ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போது யக்ஷினி தேவதையில் ரத்த கம்பள யக்ஷினி என்று ஒரு யக்ஷினி தேவி அம்மா அம்மையார் இருக்காங்க. இவங்களோட மகிமை பார்த்தீங்கன்னா, இறந்து போன ஆத்மாங்களை வந்து வர வைக்கக்கூடிய சக்தி. அது எத்தனை வருஷம் முன்னாடி அவங்க இறந்துருந்தாலும் சரி, அந்த ஆத்மாவை நம்ம அழைச்சி பேச முடியும். அது வந்து அருள் வாக்க சொல்ல முடியும். இப்போது யாரோ ஒரு நபர் ஒரு குடும்பத்தில் இறந்து போயிருக்காங்க. அந்த நபரை பார்த்து அந்த குடும்பத்தார் தெரிஞ்சுக்கணும், என்ன காரணத்தாக இறந்தாருன்னு தெரிஞ்சுக்கணுன்னா, அந்த குடும்பத்தில் ஆட்கள் நம்மக்கிட்ட வந்து அந்த இறந்து போகிறவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா, நம்ம ரத்த கம்பள யக்ஷினியை வந்து அழைச்சி இந்த மாதிரி இந்த இந்த குடும்பத்தில் இருக்க நபர், இந்த நபர் இறந்து போயிட்டார், என்ன காரணத்துக்கு இறந்தாரு தெரில, அது தெரிவிங்க, அந்த ஆத்மா அழிச்சின்னு வாங்கன்னா அந்த ஆத்மா அழிச்சின்னு வந்து உங்ககிட்ட பேச விடும். அந்த இந்த உபவாசம் வந்து உபவாசர் யார் இருக்காங்களோ யட்சினியோட வணங்குறவங்க, அவங்களுக்கு இது சொல்லும். எப்படி சொல்லணும்னா கிளியராக சொல்லுவாங்க. அவங்க வந்து என்ன காரணத்துக்காக அவங்க இறந்தாங்க, இறக்கும்போது அவங்க மனநிலை என்னவா இருந்தது, என்ன வந்து சொந்தக்காரங்க சொல்லணும்னு நினச்சாங்க, அது வந்து அது அந்த வார்த்தை என்ன அன்றது அப்படியே தெளிவாக சொல்லுவாங்க. அற்புதமான முறை இது. இந்த முறை இது வந்து கை கண்டது, இது அனுபவத்தில் பார்த்தது இந்த முறை. அதனால் யட்சினி தேவதை வந்து எத்தனை யட்சினி தேவதைகள் இருக்காங்க. ஒரு ஒரு தேவதைக்கிட்டே ஒரு ஒரு சக்திகள் உண்டு. இந்த தேவதை வந்து இந்த யட்சினி தேவதையை வந்து ஆத்மா உலகத்துக்கு போயிட்டு நம்ம யார் எந்த ஆத்மா வேணுமோ அந்த ஆத்மாவை நம்ம இடத்துல அழைச்சின்னு வந்து பேச வைக்கக்கூடிய தன்மை உள்ள இந்த ரத்த கம்பலட்சுமி தேவியோட சக்தி. அதனால் இது வந்து குறியும் சொல்லலாம் இந்த தேவியை வச்சு. இது வந்து நம்மக்கிட்ட தங்கி தான் இந்த வித்தையை கற்றுக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு சொல்லிக் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், நீங்கள் அதை புரிஞ்சிக்க முடியாது. நம்ம இடத்துக்கு வந்து ஒரு மூணு நாளோ அஞ்சு நாளோ பத்து நாளோ தங்கியிருந்து இந்த தேவையோக்கிட்ட நீங்கள் வந்து ஒரு அருள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா பேசுகிறது வந்து உங்களுக்கு கேட்கணும். அப்போது மந்திர தீட்சை எங்ககிட்ட நீங்கள் வாங்கணும். அப்போ தான் வந்து அந்த அம்மா பேசுறது உங்களுக்கு கேட்கும். அப்படி முறைப்பாட முறைப்படியாக உங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்து அந்த தேவதைக்கிட்ட பேச விட்டு இறந்து போன ஆத்மா அவங்க வந்து அழைச்சி நீங்கள் பேசக்கூடிய அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவங்க அனுப்புவோம். இந்த முறை வந்து முக்கியமான முறை. இது வந்து சக்தி வாய்ந்த ஒரு மந்திர பிரயோக முறை.
இது வந்து குறி சொல்லணும்னு யாருக்கெல்லாம் விருப்பம் உள்ளதோ அவங்க வந்து இது கற்றுக்குங்க. கோயில் வச்சுருக்கவங்களும் கற்றுக்குங்க, ஒன்று நல்லாயிருக்கும். அதே அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், தொழிலுக்கு இப்போ வந்து பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வச்சுருப்பாங்க. ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அது வந்து எந்த மாதிரி போடணுன்றது அறிவு சொல்லிக் கொடுக்கும். அது இல்லாத ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து உங்கள் மாதிரி வேறு யாராவது வந்திருப்பாங்க கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கு. அந்த இடத்துல போட்டியாக இருக்கும். அது உங்களுக்கே வர்ற மாதிரி, அந்த கான்ட்ராக்ட் உங்களுக்கு வர்ற மாதிரி உங்களுக்கு வந்து அதை அமைச்சு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு ரகசியமான ஒரு சக்தி தான் இந்த தேவதையோட சக்தி. அதனால் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இந்த தேவதையை வணங்கினா ஆத்ம பலம் அதிகரிக்கும். நீங்கள் தொழில் வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகணுன்னா அந்தளவுக்கு கொண்டு போயிடலாம், பெரிய லெவலில் கொண்டு போகலாம். ஏன்னா உங்களை சுற்றி வந்து உதவி பண்ணுறதுக்கு எல்லா ஆத்மாக்களும் வந்துடும். பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் இறந்துருப்பாங்கள்ல, அந்த அறிவெல்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் மனசில் வந்து சொல்லிக் கொடுக்கும். இப்படியெல்லாம் பண்ணணும், இந்த வியாபாரத்தை நுணுக்கத்தை இப்படி மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க யோசனையெல்லாம். அதனால் தொழிலதிபர் ஆகிறதுக்கு இது ரொம்ப முக்கியமாக இருக்கும் இந்த வித்தியை. அரசியல்வாதிக்கு ஒரு அரசியல்வாதி ஆகணும்னு இருக்கும், எல்லா தகுதிகளும் இருந்தால் அவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்காது, பதவி கிடைக்காது. ஆனால் இந்த தேவதையை வணங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் போஸ்டிங்கு கிடைக்கும், பதவி கிடைக்கும், உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா உங்களுக்கு திறமை அவ்வளோ இருக்கும். உங்களுக்கு அந்த தெய்வ சக்தியால், அந்த எச்சனை சக்தியால் அனைத்தும் உங்களுக்கு கைவசமாகும். அதனால் இது முறை அற்புதமான முறை. இந்த வித்தை வந்து முறையாக கற்றுக்கிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் நினச்சபடி வாழ்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு உதவிகரமாக இருக்கும். அதனால் இந்த வித்தையை கற்றுக்கிட்டு பலனடைங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.